100 கோடி முறை ஸ்ரீ ராமநாமத்தை ஜபித்த பக்தன் யார் தெரியுமா? பார்ப்போம். திருவையாறில் வாழ்ந்த பகவான் மீது அளவற்ற கீர்த்தனைகளை பாடிய ஸ்ரீ ராம பக்தனான தியாக பிரம்மம் ஸ்ரீராமரோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கிறார். என்னவென்றால், ஸ்ரீராமா, உன் நாமத்தை 100 கோடி முறை ஜபிப்பேன். 100 கோடி சொல்லி முடித்ததும் நீ எனக்கு காட்சி தர வேண்டும், சரியா என கூறிவிட்டு நாள் ஒன்றுக்கு 1,25,000 ராமநாமத்தை கூறிக்கொண்டே தனது 38 வயதிற்குள் 96,000 கோடி முறை ஜெபித்து விட்டார் தியாகையர். சீதை, லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்கனன், அனுமன் சமேதராக தியாகராஜர் முன் காட்சி அளித்தார் ஸ்ரீராமபிரான். இதை கண்ட தியாகையர், சுவாமி, நான் இன்னும் 100 கோடி முறை தங்களின் நாமத்தை சொல்லி முடிக்கவில்லையே, 96 கோடி முறைதானே ஜபித்துள்ளேன், இன்னும் 4 கோடி பாக்கியுள்ளதே, அதற்குள் தாங்கள் எனக்கு காட்சி தந்து விட்டீர்களே சுவாமி என பணிவோடு கேட்கிறார் தியாகையர். அதற்கு, பக்தா, நீ கீழே அமரும் போதும் நிற்கும் போதும் நடக்கும் போதும் கிடக்கும் போதும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் சதா என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருந்தாய் அல்லவா? அதையெல்லாம் சேர்த்தால் 100 கோடி பூர்த்தியாகிவிட்டது என ஆசி கூறி மறைந்தார் பகவான். சதா காலமும் இறைவனின் சிந்தனையிலேயே வாழ்ந்தவர் தியாக பிரம்மம். 100 கோடி முறை ராமநாமம் சொன்ன ஒரே பக்தன் திருவையாறில் வாழ்ந்த தியாகராஜரே. நன்றி, வணக்கம்.